கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரும் ரொம்ப பரபரப்பா ஒரு SIR form அப்படின்னு சொல்லிட்டு ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம வந்து அதை ஃபில் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நம்மளால ஓட்டு போட முடியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஃபார்ம்ல நம்மளோட நேம் ஆட் ஆயிருக்கா இல்லையான்னு தெரியாமலே ஓட்டு போடுறதுக்கு எல்லாருமே தயாரா இருக்கும். உங்களோட நேம் ஆட் ஆயிருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு உங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் மட்டுமே இருந்தாலே போதும், நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். அப்படி உங்களோட நேம் ஆட் ஆகல அப்படின்னா இந்த 2026ல உங்களால ஓட் போட முடியாது. அதனால சீக்கிரமா போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்க. அது எப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா அந்த வெப்சைட்குள்ளே வந்துரும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லாகின் பண்ணணும். லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு உங்களோட ஆதார் கார்டில் லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு இந்த கேப்சா கோடை இந்த பாக்ஸ்ல வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. ரெக்யூஸ்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேஜ்ல கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா search your name in voter list அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணி உள்ள போய்க்கோங்க. ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சர்ச் பை எபிக் நம்பர், அதாவது உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை வச்சும் நம்ம சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். செகண்ட் வந்து சர்ச் பை டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா கொடுத்து நம்ம வந்து உங்களோட நேம் ஆட் ஆயிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மூணாவது வந்து சர்ச் பை மொபைல், உங்களோட மொபைல் நம்பரை வச்சும் உங்களோட நேம் இருக்கா இல்லையாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து எபிக் நம்பரை வச்சு பார்க்கலாம். இந்த பேஜ்ல ஃபர்ஸ்ட் வந்து லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஓட்டர் ஐடியில எபிக் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர் ஆட் பண்ணிட்டு அப்புறம் உங்களோட ஸ்டேட் கேட்டிருக்காங்க, உங்களோட ஸ்டேட்டையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க, அந்த கேப்சா கோடை தப்பு இல்லாம என்ட்ரி பண்ணிட்டு கீழே சர்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட நேமு, அதுக்கப்புறம் உங்களோட ஏஜ் எல்லாமே உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா வந்துடும். லாஸ்டா வியூ டீட்டெயில்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை என்ட்ரி பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களோட டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் பிஎல்லோட நம்பர் எல்லாமே வந்துடும். இந்த மாதிரி பேஜ் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்க 2026ல ஓட் போடலாம். இது எதுவுமே வராம எரர் காட்டுச்சு அப்படின்னா உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஓட்டர் ஐடியை வச்சு இந்த மாதிரி உள்ள போய்க்கோங்க. உங்களோட பிஎல்ஓ நம்பர் இருக்கும், அவங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு இப்படி எரர் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.